இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால நிஷாந்த் குட்டிக்கு ஸ்கூல் லீவு. அதனால் எல்லாருமே நேரம் வரைக்கும் தூங்கிட்டோம். 8 மணி போல் தான் எழுந்திரிச்சுமே. அதனால் ரொம்ப குயிக்காக செய்கிற மாதிரி ராகி சேமியா மட்டும் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். காலையில் கொஞ்சம் அசந்து வேலையை பெண்டிங் வச்சிட்டோம்னா போதும், பொழுதிக்கும் செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது போல் தான் இன்றைக்கி காலையில் நேரம் வரைக்கும் தூங்கினதுனால வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடந்துச்சு. ஆனாலும் குட்டி பையனை மேனேஜ் பண்ணிட்டு செய்ய முடியாதனால அவன் தூங்கினதுக்கப்புறம் தான் போய் வேலையை தொடங்கினேன். அவனும் அப்படி இப்படின்னு தூங்குறதுக்கு 1 மணி போல் ஆயிடுச்சு. நல்லா வெயில் வந்துருச்சு. வெயிலெல்லாம் பார்த்தா வேலையாகாதுன்னு வெயிலை பொருட்படுத்தாமல் அவன் தூங்குற டைம்லேயே எல்லா வேலையும் கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரக்கே கிட்டத்தட்ட 3 மணி போல் ஆயிடுச்சு. நல்லா உச்சி வெயிலில் வேலை செஞ்சதுனால என்னமோ பயங்கரமான பசி எடுத்துருச்சு. மதியம் ஒரு நேரத்துக்கு அளவாக தக்காளி ரசமும் கத்திரிக்காய் பொரியலும் தான் செஞ்சிருந்தேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சட்டி ஓப்பன் பண்ணி பார்க்குற ரசமும் காலி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம தான் ஆப்ரேஷன் பண்ணதுனால இன்னும் புண்ணாரி இருக்காதுன்னு கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்கவே இல்லை. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் 2 முட்டை இருந்தது கண்ணில் பட்டுச்சு. கடகடன்னு முட்டையெல்லாம் வறுத்து சாப்பாடுலாம் கிளறி தட்டிலெல்லாம் போட்டு கரெக்டாக உட்கார குட்டி பையனும் எழுந்திரிச்சிட்டா. அப்புறம் என்ன பண்ணுறது, அவனை மேனேஜ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டேன். மீட் பண்ணலாம், பாய்.